எல்லோருக்கும் வணக்கங்க. முதல்ல நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி, பதிவுக்குள்ளே போயிடலாமா? இப்போ நம்ம வந்து பயிற்சி தோட்டத்தில் இருக்கோம். பயிற்சி தோட்டத்தில் மஞ்சள், இஞ்சி, அப்புறம் வந்து கருணக்கிழங்கு, ஆரோரூட்கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள் இதெல்லாமே வந்துட்டு அறுவடைக்கு தயாராக இருக்குது. அதை தான் அறுவடை பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பயிற்சி தோட்டத்தில் டிசம்பர் பூச்செடி வந்து இப்போ வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்கு. பொதுவாக டிசம்பர் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பரில் பூக்கணும், ஆனால் ஜனவரியே வந்துடுச்சு. இப்போ தான் வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸ்டார்டிங் தான். இன்னும் அடுத்த பதிவில் நான் வந்துட்டு நல்ல நிறையவே வந்து பூக்கும், கண்டிப்பாக வந்துட்டு பதிவு பண்ணுறேன். சரி, இப்போ நம்ம வந்து அறுவடைக்கு போயிடலாமா? இப்போ ஆரோரூட் கிழங்குலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விளைஞ்சு போச்சு. இதில் வந்து பூவே வந்து போச்சு. அடுத்தது இந்த மஞ்சள்லாம் இந்த பக்கம் வாமா, மஞ்சள், இஞ்சி அந்த இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சே போச்சு பாருங்கள். தாள்லாம் வந்து காஞ்சே போச்சு. இப்போ எல்லாமே வந்து முத்தி போச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே தான் இப்போ நம்ம வந்து அறுவடை பண்ண போகிறோம். ஆரோரூட் கிழங்கு வந்து இப்போ அறுவடை பண்ணிக்கலாம். பயங்கரமாக இருக்குது. இப்போ வரல, அடுத்ததில் வரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இதுதான் வந்து ஆரோரூட் கிழங்கு, சத்துக்கள் நிறைந்தது. இது கன்னியாகுமரி அப்புறம் வந்து நாகர்கோயிலில் வந்து ஸ்பெஷல். இது வந்து மாஇஞ்சிங்க. எப்படி இருக்கு பாருங்க, கிழங்கு நல்லாவே விழுந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் உள்ளே அறுத்துக்குச்சு. இதெல்லாம் மண்வெட்டி போட்டு தான் எடுக்கணும். நீர்க்கிழங்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. Okay, no problem. இது வந்து கஸ்தூரி மஞ்சள். நீர்க்கிழங்கு எவ்வளவோ இருக்கு. எவ்வளோ மஞ்சள் இருக்கு பாருங்க. நீர்க்கிழங்கே இல்லை இதுல. இப்போ மஞ்சள்லாம் ரொம்ப விளைஞ்சு போச்சு. அதனால மண்வெட்டி வச்சு எடுக்கிறேன். இந்த பக்கம் இருக்கு.
இது கொஞ்சம் நிழலில் இருந்ததுனால அந்த நீர்க்கிழங்குலாம் நிறையவே வந்துச்சு. தண்ணி அதிகமாக இருக்கக்கூடாது, நிழலில் இருக்கக்கூடாது. உள்ளே இருக்கு பாருங்க. ஓகே, இப்போ கருணக்கிழங்கு போட்டு அந்த இதுவே கொடியே காஞ்சி போச்சு அந்த செடி. இப்போ அதை தேடி எடுத்து இப்போ வந்து அதை அறுவடை பண்ண போகிறோம். இது வந்து சட்டி கருணைன்னு சொல்லுவாங்க, சட்டி மாதிரி இருக்கும். பார்த்து எடுக்கணும். நான் கொஞ்சம் கிட்ட எடுத்தாச்சு. மண்புழு இருக்கு பாருங்க, எவ்வளோ பெரிய மண்புழு பாருங்க. சட்டிக்கரணை அறுவடை பண்ணியாச்சு. சட்டி மாதிரி இருக்கு பாருங்க, அதனால தான் இது சட்டிக்கரணை. ஓகேங்க, இப்போ மஞ்சள், இஞ்சி, ஆரோரூட் கிழங்கு, கருமஞ்சள் எல்லாத்தையுமே அறுவடை பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வேர்க்கு விறுவிறுக்க இதெல்லாம் கொத்தி எடுத்தாச்சு. இப்போது இங்கே அறுவடை எல்லாமே கீழே இருக்கு பாருங்க. இந்த அறுவடை எல்லாத்தையுமே கழுவுனாக்கா கரெக்டாக இருக்கும். கழுவி நம்ம மாடியில் எடுத்துகிட்டு போயிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கா வேற ஏதாவது நடவு செய்யணும். இப்போது ஓகே, இப்போது நம்ம வீட்டுக்கு போயிட்டு இது எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஓகேங்க, இப்போ மஞ்சள், அப்புறம் வந்துட்டு மாஇஞ்சி, கருமஞ்சள் எல்லாமே அறுவடை பண்ணியாச்சு. ஆரோரூட் கிழங்குலாம். இப்போ புதுசாக ஒரு கிழங்கு வந்து நம்ம அறுவடை பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், இது பேர் தான் ஆட்டுக்கொம்பு காவாலி கிழங்குன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஏர் பொட்டேட்டோ மாதிரி தான், அந்த வகையை சார்ந்தது தான். இது மேலேயும் வந்துட்டு உங்களுக்கு கிழங்கு வைக்கும், அடியிலையும் வைக்கும். இதோட ஷேப் பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டு கொம்பு இருக்குது பார்த்தீங்களா? இதை பாருங்க, இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த ஆட்டு கொம்பு மாதிரி இருக்கிறதுனால தான் ஆட்டுக்கொம்பு காவாலி கிழங்கு. இப்போ நம்ம இதை வந்துட்டு அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல டேஸ்டான ஒரு ரகம் பாருங்க. இங்கே கூட காய்ச்சிருக்கு பாருங்க, கொடியில் நிறையவே காய்ச்சிருக்கு. இதோட சேர்த்து நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். இன்னும் நிறைய இருக்குது, எல்லாத்தையும் அறுவடை பண்ணலாம். ஆட்டுக்கொம்பு காவாலி கிழங்கு வந்து அறுவடை பண்ணியாச்சுங்க. இவ்வளோ கிடைச்சிது, இன்னும் கொஞ்சம் இருக்குது. சரி, ஃபஸ்ட்டு இது சமைச்சிட்டு அப்புறம் வந்து பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இது விதைக்கும் விட்டுருக்கேன் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். மஞ்சள் இஞ்சியோட நம்ம இதையும் சேர்த்து அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம்.
ஓகேங்க, இன்னைக்கு பயிற்சி தோட்டத்துக்கு போனதில் நமக்கு கிடைச்ச அறுவடை இவ்வளோ அறுவடை கிடைச்சிருக்கு. முக்கியமாக பொங்கல் ஸ்பெஷல் அறுவடைன்னு சொல்லலாம்.
சட்டிக்கரணை. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து மாஇஞ்சி, அப்புறம் வந்து கருப்பு மஞ்சள், சாதா மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் இதெல்லாமே வந்து கிடச்சிருக்கு. இது பாருங்களேன், ஆரோரூட்கிழங்கு எவ்வளோ நிறைய அறுவடை கிடச்சிருக்கு. அடுத்தது இது வந்து ஆட்டுக்கொம்பு காவாலி கிழங்கு, ஆட்டோடைய கொம்பு மாதிரியே இருக்கும். இன்னைக்கு பயிற்சி தோட்டத்துக்கு போனதுக்கு நமக்கு கிடைச்ச அறுவடை இதுதாங்க. உங்கள் தோட்டத்தில் நீங்கள் என்னென்ன அறுவடை பண்ணீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவு பண்ண மறக்காதீங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.